ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விதமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு சனி பகவான். இதனால் இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக 24ஆம் தேதி பிறகிலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கிய நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், சனி பகவானால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு செவ்வாய் பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மேசராசிக்காரங்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவை தான். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அது தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகம் எழுதுவாங்க. அந்த வகையில் இந்த மேசராசிக்காரங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாகவே 12 ராசிகளும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கி இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களில் குணாதிசயங்கள் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல் மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்களுக்கு பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பு குணம் இருக்கும். மேசராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க எப்பொழுதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவாங்க. மேசராசிக்காரங்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் அதிக ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மேசராசிக்காரங்கிட்ட நட்பு கொண்டீங்கன்னா பலவிதமான புதிய அனுபவங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். அதே போல் இந்த ராசிக்காரங்களுக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்குது. ஆனாலுமே அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தான் விரும்பிய காரியத்தை முடிப்பதில் அதிக கவனத்தோடு இருப்பாங்க. அதே போல் இந்த மேசராசிக்காரங்க ரொம்பவே குறும்புத்தனமானவங்க. இவங்க மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவங்க. குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இவங்க. மேசராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல குணம் இருக்கும். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமா மாற்றுவதில் திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. இதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களை சுற்றி இருக்கவங்கள எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகவும் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வரலாற்று கூற்றின்படி செவ்வாயை போர்க்கடவுள் அப்படின்னு அழைப்பாங்க. மேச ராசியினரை செவ்வாய் ஆளப்படுவதால் அவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாக இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட்டாங்கன்னா அதனை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையோடு தைரியமாக போராடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த சனி பகவானால் என்ன வித மாற்றம் நடக்க போகுது, 24ஆம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேசராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தின்படி கிரகங்களின் நீதிமான் அப்படின்னு அழைக்கப்படுபவர் தான் சனி பகவான். இந்த சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதி ஆவார். இந்த சனி பகவான் தற்போது மீன ராசியில் பயணித்து வராரு. அதுவும் வக்கர நிலையில பயணித்து வராரு. இந்த நிலையில சனி பகவான் நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியில வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. அதாவது சனி பகவான் நேர் கதியில பயணம் செய்ய போகிறாரு. இந்த நிலையில சனி பகவான் இந்த 2026 ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். பொதுவாகவே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு வரை இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி ஒரு ராசியில் சனி பகவான் இருக்கும் பொழுது முந்தைய ராசிக்கும் பிந்தைய ராசிக்கும் ஏழரை சனி தொடங்கும். அந்த வகையில் மீன ராசியில் சனி பகவான் இருப்பதால் கும்பம், மீனம் மற்றும் மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. அதுவும் சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைவதால் அதன் தாக்கம் அனைத்தும் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த மேசராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி நடக்கும் மேசராசிக்காரர்கள் சனி வக்கர நிவர்த்தி அடைவதால் நிறைய மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். வேலைகளில் தொடர்ந்து தடைகளை சந்திக்க நேரிடும். பேசும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா மற்றவர்களிடம் தவறாக புரிந்து கொள்ள நேரிடும். அரசு வேலைகளில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட அறிவுறுத்தப்படுது. இல்லை அப்படின்னா பெரிய நிதி இழப்பை சந்திக்க வேண்டிய நிலைகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தில் மந்த நிலையை சந்திக்க நேரிடும். தந்தையோடு கருத்து வேறுபாடுகளும் வரக்கூடும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நீங்கள் நிறைய விதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அந்த சந்திக்க வேண்டிய பிரச்சனைகளில் இருந்து ஈஸியாக தப்பிக்க சனி மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்து வர நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 24ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தியாகி பலம் பெற்றிருக்கார். எனவே இதனால் பொருளாதார பற்றாக்குறை நீங்க போகுது. புதிய திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நண்பர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இணைந்து விருச்சிக ராசியில தன்னுடைய சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரத்தோடு இருந்த அந்த பகைகள் நீங்க போகுது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிய போகுது.
மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் கார்த்திகை 2ஆம் தேதியில இருந்து வக்ர நிவர்த்தியும் பெற்றிருக்கார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் இந்த வக்ர காலத்தில் வளர்ச்சியும் கொடுப்பாரு, தளர்ச்சியும் கொடுப்பாரு. நினைத்ததை நடைபெறாமல் செய்ய போவார், நடக்காது அப்படின்னு நினைத்த காரியம் நடைபெற்று கொடுக்க போவார். இருப்பினும் கூட இந்த காலகட்டத்தில் குரு வழிபாடு அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போறாரு. அவர் உங்களுக்கு யோகத்தை மட்டும்தான் கொடுக்க போறாரு. அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைகிறாரு. இதனால சுக்கிர மங்கள யோகம் உருவாகுது. மேலும் இதனால உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண கனவுகள் நனவாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி கொள்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். உடன் பிறப்புகள் மூலமாக ஒரு நல்ல தகவல்கள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிநாதனாகவும் அஷ்டாதிபதியாகவும் விளங்குபவர் தான் செவ்வாய். தர்ம சமயம் 9வது இடத்திற்கு வரும்பொழுது பாக்கியஸ்தானம் பலம் பெறுது. இதனால் கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நடக்கும். இதுவரை சேமித்த சேமிப்பு இப்பொழுது அசையா சொத்துக்களாக மாற முயற்சி எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல போறாரு. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதிகள் பெருகும், ஆனந்த வாழ்க்கை மலரும், குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு விடிவு காலம் வரப்போகுது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நினைத்தது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு கடன் என்ற மூன்றெழுத்து தீரும். கல்யாண கனவுகள் நனவாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 23, 24, 27, 28 மற்றும் டிசம்பர் 4, 5, 8, 9. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த 24ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பார்க்க போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் சனி வக்கர பயிற்சியால் என்னென்ன விதமான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இரண்டு விஷயங்களையுமே நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.